வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்க்கு சீமான் ஆதரவு, புதிய கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை ஆரம்பம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விஜயை அண்மை காலமாக கடுமையாக விமர்சித்து வரும் சீமான் தற்பொழுது விஜயை தம்பி என குறிப்பிட்டு பேசியுள்ளார். அதாவது புதுச்சேரிக்கு மாநில உரிமை கோரிய விஜயின் கருத்துக்கு ஆதரவாக சீமான் பேசியுள்ளார். மகா ஹேனாம் வேண்டாம், மாநில உரிமை வேண்டும் என முதலில் தான் தான் புதுச்சேரிக்காக பேசினேன் என்றும், எனது கோரிக்கை வலுப்பெறுகின்ற மாதிரி தம்பி விஜயும் பேசியிருப்பது மகிழ்ச்சி எனவும் சீமான் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவர் தற்பொழுது திடீரென விஜய்க்கு ஆதரவு அளிக்கும் விதமாக பேசுகையில், இது தவெக மற்றும் நாதக கூட்டணி என்ற ஒரு பிம்பம் இருக்கிறதா என்ற பேச்சுக்களும் அரசியல் வட்டாரத்தில் ஓடுகிறது. அப்படி ஒருவேளை நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் இணைந்தால் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தமிழகத்தில் கண்டிராத தேர்தலாக மாறும் என்றும் அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றார்கள். இரு கட்சியுமே புதிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் அதை தகர்த்தெடுக்கக்கூடிய ஒரு சூழலில் தமிழக வெற்றிக் கழகம் இருக்குமா, இல்லை நாம் தமிழர் கட்சி இருக்குமா என்பதை நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது வரைக்கும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சீமான் வந்து அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நாம் தமிழில் இருக்கக்கூடியவர்கள் கூட வந்து ஒரு சிலர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவெகவை வந்து பார்த்திங்கன்னா விமர்சித்து வந்தார்கள். ஆனால் தற்பொழுது சீமானுடைய இந்த நடவடிக்கையினால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி அமையுமா அப்படின்ற பேச்சுக்கள் வந்து ஒரு பக்கம் தாவேக்காவிலும் அரசியல் வட்டாரத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது. அப்படி கூட்டணி அமைஞ்சால் கூட இது வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பேரதிர்ச்சியும் பேரிழப்பும் தான் இருக்குது. ஏன்னா மொத்த இளைஞர் படையும் இந்த பக்கம் தான் செல்லும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு கட்சி பக்கம் தான் வந்து கிட்டத்தட்ட பல லட்சக்கான இளைஞர் படை இருக்கிறது. ஸோ இதை தவெகவும் சரி நாம் தமிழும் சரி ஒரு இளைஞர் படை வைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுகவோ திமுகவோ இளைஞர் படை இருக்கிறது அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட அது வந்து பார்த்திங்கன்னா வெற்று வார்த்தையாக இருக்குமே தவிர மக்களுக்கே தெரியும் வெளிப்படையாக என்ன நடக்கிறதுன்னு. ஸோ அதை நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கிறதுன்னு. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.